மரியாயே வாழ்க. அன்பான மரியன்னைக்கான போர் யூடியூப் சேனல் நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் தேவனின் திருப்பெயரால் வாழ்த்துக்கள். ஜெபமாலை பற்றிய மிக முக்கியமான செய்திகளை இந்த நெடுந்தொடரில் பார்த்து வருகின்றோம். இந்த தொடர் உங்களுக்கு நிச்சயமாக பலனளிக்கும். ஏன்னா ஜெபமாலையே என்னால் ஜெபிக்க முடியல, எனக்கு ஜெபமாலைனாவே அலர்ஜியாக இருக்குது, வேண்டறதுக்கு இன்ட்ரெஸ்டே வரல, சோம்பேறித்தனமாக இருக்குது, தூங்கிடுறேன், கொட்டாய் வருது அப்படின்லாம் இருக்கிறவங்க இந்த தொடர் பார்த்தால் கண்டிப்பாக மாற்றம் அடைந்து இந்த ஜெபமாலை பக்திக்குள் இன்ட்ரெஸ்ட்டாக வர முடியும். ஏற்கனவே ஜெபமாலை ஜெபிச்சுக்கிட்டு இருக்கிறவங்களும் கண்டிப்பாக இன்னும் அதிக ஜெபமாலைகளை மாதாவுக்கு ஒப்பு கொடுக்கும் வாய்ப்பை இந்த தொடர் உங்களுக்கு தரும். அப்படின்னா இந்த முழு வீடியோக்களையும் நான் பார்க்கலையே, பாதி தான் பார்த்தேனே அப்படின்னு நீங்கள் நிறைய பேர் நினைக்கலாம். உங்களுக்கு வசதியாக இந்த வீடியோவுடைய டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா இந்த தொடர் முழுசும் வந்த எல்லா வீடியோக்களுடைய லிங்க்கும் அதில் இருக்குது. நீங்கள் அதை எடுத்து யூஸ் பண்ணிக்கிங்க. முதல் கமெண்ட்லேயும் இந்த வீடியோவுடைய முதல் கமெண்ட் யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா அதுலேயும் தொடர் இந்த இதற்குண்டான லிங்க் இருக்குது. நீங்கள் அதையும் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அன்பானவர்களே, இன்று நாம் பார்க்க போகின்ற செய்தி என்னென்னா, இந்த ஜெபமாலை, இதில் சொல்லப்படுகின்ற அருள் நிறைந்த மரிய ஜெபம், மங்கள வார்த்தை ஜெபம் பரிசுத்த தமத்திருத்துவத்திற்கு மிகவும் மகிழ்ச்சி அடைய வைக்கின்ற ஒரு ஜெபமாக இருக்குது. அதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். உண்மை சம்பவம். அதுக்கு முன்னால் ஒரு வேண்டுகோள், நாளைய வீடியோ கண்டிப்பாக நீங்கள் பார்க்க வேண்டிய வீடியோ. அதுக்கு தான் நீங்கள் முன்னாலேயே நான் சொல்லிடுறேன். இந்த வீடியோவுக்கு அடுத்ததாக வரப்போகின்ற நாளைய வீடியோ ஜெபமாலையால் ஒரு நாட்டில் நடந்த மிகப்பெரிய புதுமை, அதுவும் நம்முடைய காலத்தில் நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அப்படி ஒரு மிகப்பெரிய புதுமையை மாதா ஒரு நாட்டில் செய்தார்கள். அந்த புதுமை நாளைக்கு நீங்கள் பார்த்தே ஆகணும், யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. தயவு செய்து அந்த நாளைய வீடியோவையும் நீங்கள் பாருங்கள். இந்த மாதிரி வீடியோக்கெல்லாம் நம்பிக்கை தரணும். நமக்கு ஜெபமாலையில் நமக்கு ஏதாச்சும் பிரச்சனை வர்றப்ப ஜெபமாலை ஜெபிச்சால் நமக்கு மாதா நிச்சயமாக செய்து தருவாங்க, நம்ம கேட்குறத கொடுப்பாங்க அப்படின்ற நம்பிக்கை வர்றதுக்காக நாளைய வீடியோ பற்றி இன்றைக்கி நான் சொல்கிறேன். தயவு செய்து அதையும் பாருங்கள். அன்று கன்னிமரியாயின் மங்கள வார்த்தை திருநாள், அதாவது மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி காலை வேளை புனித ஜெத்ரூத் வாழ்ந்த மடத்தில் தூதனின் மங்கள வார்த்தை ஜெபம் பாடப்பட்டது. அந்நேரம் அந்த புனிதை ஒரு காட்சி கண்டார்கள். ஜெத்ரூத் அம்மாள் ஒரு காட்சி காமிக்க பார்க்குறாங்க. பிதா, சுதன், பரிசுத்தாவி ஆகிய இம்மூன்று தேவ ஆட்களிடமிருந்து மூன்று அருவிகள் புறப்பட்டு மாமரியின் கண்ணிமை குன்றாத திரு இருதயத்திற்குள் பாய்ந்தன. மாமரியின் இருதயத்தை தொட்ட கணத்திலேயே அவை மீண்டும் புறப்பட்ட இடத்துக்கே வந்து சேர்ந்தன. பிதா கிட்டிருந்து ஒரு அருவி, சுதனாகிய இயேசுவிடமிருந்து ஒரு அருவி, பரிசுத்தாவிடமிருந்து ஒரு அருவி மாதாவுடைய மிக பரிசுத்த மாசற்ற இதயத்துக்குள்ளே வந்து தொட்டுட்டு அடுத்த கணமே திரும்பி ரிட்டனாக மூணு பேர்கிட்டையும் போய் சேருது அந்த அருவிகள். இதை புனித ஜெத்ரூத் பார்க்குறாங்க.
இதிலிருந்து புனித ஜெத்ரூத் விளங்கி கொண்டது என்னவெனில், பரிசுத்த திருத்துவம் தேவமாதாவிற்கும் தேவமாதாவுக்கு பிதாவுக்கு பின் அதிக வல்லமையையும் சுதனுக்கு பின் அதிக ஞானத்தையும் பரிசுத்த ஆவிக்கு பின் அதிக அன்பையும் கொடுத்துள்ளார்கள். மேலும் தூதனின் மங்கள மொழி விசுவாசிகளால் கூறப்படும் பொழுதெல்லாம் இந்த மூன்று தெய்வீக அருவிகளும் மரியாயை சூழ்ந்து சுழன்று வேகமுடன் அம்மாசற்ற இதயத்திற்குள் பாய்கின்றன. வா, எவ்வளோ பெரிய காட்சி பாருங்க இது. நம்ம எப்பெல்லாம் இந்த ஜெபமாலை எடுத்து அருள் நிறைந்த மரியாயை வாழ்க அப்படின்னு சொல்கிறோமோ அப்பெல்லாம் என்ன நடக்குது பாருங்க. மூ இந்த மூன்று தெய்வீக அருவிகளும் தேவத்தாயை சூழ்ந்து சுழன்று வேகமுடன் அந்த மாசற்ற இதயத்திற்குள் பாய்கின்றன. மாமரியை தெய்வீக ஆனந்தத்தால் முழுவதும் நிரப்பிய பின் அவை மீண்டும் தமத்திருத்துவத்துக்குள்ளே சென்று சேர்கின்றன. இப்போ நம்ம எப்பெல்லாம் இந்த ஜபமாலையில் அருள் நிறைந்த மரியை ஜபத்தை சொல்கிறோமோ அப்பெல்லாம் இந்த மிகப்பெரிய வேலை நடக்குது, மிகப்பெரிய புனிதமான வேலை நடக்குது. மாதாக்கிட்ட போயிட்டு அந்த அருவிகள் மீண்டும் தமத்திருத்துவத்துக்கு போய் நாம் சொல்கிறப்ப அப்போ மாதா இந்த மகிழ்ச்சி பெருக்கில் சம்மனசுக்களும் பூமியில் இந்த ஜபத்தை சொல்லும் மாந்தரும் பங்கு பெறுகிறார்கள். காரணம், கடவுளின் பிள்ளைகளுடைய நலன்களுக்கெல்லாம் ஊற்றாயிருப்பது சம்மனசின் இந்த மங்கள வார்த்தையே. உலகத்திற்கு நன்மை வந்ததென்றால் அது இந்த மங்கள வார்த்தை ஜபத்தில் தான். அந்த ஜபத்தை மாதாவிட்ட வந்து கபிரியேல் தூதர் சொல்கிறப்ப மாதா ஆமேன் அப்படியே ஆகட்டும், நான் ஆண்டவரின் அடிமைன்னு சொல்லாமல் விட்டுருந்தாங்கன்னா என்ன இருக்கும்? இன்றைக்கி நம்மளாம் கத்தோலிக்கர்களாக இருக்க முடியுமா? நமக்கு கிடைத்த அந்த ஞான நலன்களாம் கிடைச்சிருக்குமா? வேளாங்கண்ணிக்கு போய் போய் வாங்குறோமே, அந்த வேளாங்கண்ணி என்ற திருத்தலமே இருக்காமல் போயிருக்குமே, பூண்டி என்ற திருத்தலமே இருக்காதே, தூத்துக்குடி பனிமலை மாத ஆலயமே இருக்காதே, உலகம் முழுசும் இருக்கிற மாத ஆலயங்கள் இருக்காதே, அங்கிருந்து நம்ம வாங்கி கொள்கிற நன்மைகள்லாம் எதுவுமே இல்லாமல் போயிருக்குமே. ஆக இது எவ்வளோ பெரிய சக்தி வாய்ந்த வல்லமை மிக்க நன்மையை நமக்கு தருகின்ற ஜபமாக ஜபமாலையாக இருக்குது. தேவ அன்னையே புனித ஜெத்ரூத்திடம் கூறியவை இவை. அருள்நிறை மந்திரத்தை போன்ற அழகிய ஒன்றை எந்த மனிதனும் ஒருபோதும் இயற்றியதில்லை. பிதாவாகிய கடவுளே எனக்கு கூறிய இந்த அழகிய கண்ணியம் நிறைந்த வார்த்தைகளை விட என் இதயத்துக்கு விருப்பமான வேறு எந்த வாழ்த்தும் இல்லை. ஆஹா, இதை சொல்லிட்டோம்னா போதும், நான்கு பேரை நம்ம மகிழ்ச்சியில் ஆழ்த்துவோம். பிதா, சுதன், பரிசுத்தாவி, மாதா. நான்கு பேரையும் மகிழ்ச்சிப்படுத்துகின்ற ஒரே ஜபம் இந்த ஜபம் தான். ஏன்னா அந்த பிதாவாகிய கடவுள் தானே இந்த ஜபத்தை சொன்னார் கபிரியேல் தூதர் மூலம். அப்போ இதை விட அழகிய ஜபம் எதுங்க இருக்க போகுது உலகத்தில்? எவ்வளோ அழகான ஜபம், சொல்லிக்கிட்டே இருக்கலாம்.
புனித மெட்டில்டாவுக்கு ஒரு நாள் தேவதாய் இவ்வாறு உரைத்தார்கள்: நீ எனக்கு கூறிய தூதனின் மங்கள வாழ்த்து யாவும் என் ஆடையில் ஒளியாய் பதிக்கப்பட்டுள்ளன. அந்த நேரத்தில் மாதா தன்னுடைய மேலாடையின் ஒரு பகுதியை காண்பித்து, என் ஆடையின் இந்த பாகம் முழுவதும் அருள்நிறை மந்திரங்களால் நிறையும் போது நான் உன்னை என் அருமை மகனின் அரசில் கூட்டிச் சேர்ப்பேன்றாங்க. ஆக கடவுளுடைய அரசில் நாம் போய் சேரணும்னா தேவ தாயை நாம் வாழ்த்தணும். இந்த ஜபமாலை மூலம் வாழ்த்துறப்ப என்ன செய்கிறாங்க, என்னுடைய மகன்கிட்ட நான் உங்களை கூட்டிகிட்டு போகிறேன்றாங்க. எவ்வளோ ஈஸியான வேலை பாருங்கள், எவ்வளோ ஈஸியான ரூட்டை மாதா நமக்கு காமிக்கிறாங்க. இதை நம்ம எடுத்தால் நிச்சயமாக கடவுள்கிட்ட நம்மளை கூட்டிகிட்டு போகிறாங்க மாதா. ஆனால் நம்ம இதை எடுக்கிறது இல்லையே. நிறைய பேருக்கு இதை எடுத்தால், ஜபமாலை எடுத்தால் தூக்கம் வருது. நிறைய பேருக்கு ஜபமாலை எடுத்தால் கொட்டாவி வருது. நிறைய பேருக்கு ஜபமாலை எடுத்தால் சோம்பேறித்தனம் அதிகமாக வருது. என்னால் ஜபிக்கவே முடியலன்றோம். அத்தனையும் பிசாசினுடைய தடை. ஏன்னா பிதாவாகிய கடவுளுக்கு பிடித்தது ஜபமாலை, சுதனாகிய ஆண்டவருக்கு பிடித்தது ஜபமாலை, பரிசுத்தாவியாகிய இறைவனுக்கு பிடிச்சது ஜபமாலை, மாதாவை மிக மிக மகிழ்ச்சி அடைய செய்கிறது இந்த ஜபமாலை. இத்தனையும் ஒழிச்சு கட்டணும்னா இது எனக்கு ஆகாது, இதை விடவே கூடாது, ஜபமாலை இந்த ஜபமாலையை சொல்லவே விடக்கூடாதுன்னு பிசாசு வேலை செய்யும். தூக்கி போட்டு மிதித்து மாதாட்ட உதவியை கேட்டு ஜபமாலைக்கு முன்னால் பரிசுத்தாவிகிட்ட வேண்டி இந்த ஜபமாலையை நான் நல்லா செய்யணுன்ட்டு பரிசுத்தாவிட்ட வேண்டிட்டு இந்த ஜபமாலை நாம் ஆரம்பித்தோம்னால் பிசாசு ஓடி போயிடும். அதுக்கப்புறம் கொட்டாவி வராது, அதுக்கப்புறம் தூக்கம் வராது, அதுக்கப்புறம் சோம்பேறித்தனம் வராது, இது செய்கிறதுக்கு இன்ட்ரெஸ்ட் வரும். அன்பானவர்களே, தயவு செய்து ஜபமாலை பக்தியில் இருப்போம். இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் செஞ்சு ஜபமாலை பக்தியை பரப்புகிற தூதராக நீங்கள் ஆக உங்களை வேண்டுறேன். மறுபடியும் நினைவூட்டுறேன், நாளைய வீடியோவை தவறாமல் பாருங்கள் தயவு செய்து. ஒரு நாட்டில் மாதா இந்த ஜபமாலையை மூலம் செய்த மிகப்பெரிய புதுமையை நாம் நாளைக்கு பார்க்க போகிறோம். தொடர்பில் இருங்கள் மரியன்னைக்கான போர் சேனலோடு. தேவதாயின் மாசற்ற இதயம் போற்றி வணங்கப்படுவதாக, தேவதாய் என்றென்றும் வாழ்த்தப்படுவார்களாக. நன்றி. மரியாயே வாழ்க.